உலகம் முழுவதும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அறிவியல் இருக்குங்க, அதாவது எட்டிமாலஜிக்கல் சயின்ஸ். அதாவது இப்போ நம்ம எதை நம்புறோமோ இல்லையோ, எல்லா ஊர்களுக்குமே ஒரு பேர் இருக்குது, எல்லா ஊர்களுக்குமே ஒரு பேர் இருக்குது, எல்லா மனிதர்களுக்குமே ஒரு பேர் இருக்கிற மாதிரி எல்லா ஊர்களுக்குமே ஒரு பேர் இருக்குது. எப்படி நம்ம எல்லாருக்கும் பேர் வந்தது? பேர் இல்லாத யாருமே இல்லை. அப்படி எல்லா ஊருக்குமே பேர் இருக்குது. எப்படி அந்த ஊருக்கு பேர் வந்திருக்கும்? அந்த ஊர், அந்த நிலப்பரப்பில் நடந்த நிகழ்வுகள், சம்பவங்கள், வரலாற்றின் அடிப்படையில் அந்த ஊருக்கு பேர் வந்திருக்கும். அப்படி இந்த pathimalai இருக்கிற இந்த குமிட்டிபதி மாவுத்தம்பதி வில்லேஜ், இந்த pathimalai இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர் தான் வேழம் தாவளம். இப்ப தமிழக கேரள இரு மாநில எல்லையோர ஊர் தான் இந்த வேழம் தாவளம்ங்க. சங்க இலக்கியத்துல வேழம்னா யானைன்னு அர்த்தம்ங்க, தாவளம்னா ஒரு கூட்டம், பெரும் திரள். யானை தாவளம் தான் இந்த ஊர். ஏன்னா இந்த வில்லேஜோட பேரே மாவுத்தம்பதி வில்லேஜ் தான். மாவுத்தன்னா யானை பாகன். அப்போ யானைக்கும் இந்த நிலப்பரப்புக்கு அவ்வளவு பெரிய தொடர்பு இருக்கா? அதாவதுங்க, இயற்கையாக சொன்னீங்கன்னா இப்போ இந்தியாவில் மிக அதிகமாக யானைகள் இருக்கிற இடங்கள்ல ஒன்று பந்திப்பூர். பந்திப்பூரில் இருக்கிற யானைகள், ஒரு யானை குறைந்தது 100 கிலோமீட்டராவது ஒரு நாளைக்கு நடக்கணும். யானைகள் நடந்து சிறுவாணி வந்து தொண்டாமுத்தூர் வழியா மதுக்கரை ஏறி இறங்கி இந்த pathimalai கிட்ட வந்துடும். வந்து பதிமலையிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒரே கணவாயான பாலக்காட்டு கணவாயில இப்படியே போச்சுன்னா தெற்கு திசையில் செம்மனாம்பதி, வால்பாறை, மூணாறு வரைக்கும் யானை பயணிக்கும். யானைக்கு மாநில, மொழி, தேச எல்லைகள் கிடையாது. அப்படி இந்த யானைகள் பயணிக்கும் போது நம்முடைய சங்ககாலம் தொட்டே யானைகளை பிடிப்பதற்கு மிகப்பெரிய குழிகள் வெட்டி அதுக்குள்ள பிடிச்சு பழக்கி போருக்கும் கோவில்களுக்கும் மனிதனோட உறவா உருவாக்குறதுக்கு யானைகள் பிடிக்கப்பட்ட இடம் தான் இந்த யானை தாவளம். அதுதான் வேழம் தாவளம். அப்ப ராஜகேசரி பெருவழி கடந்து போன இந்த பாதையின் ஊடே இந்த நிலப்பரப்பு முழுவதுமே யானை கூட்டம் இருந்தது. யானைகள் பழக்கப்படுத்தப்பட்ட யானைகள் இருந்தது. இதை சர்வ துல்லியமா நம்ம பார்க்கணும்னா இந்த பதிமலையில் இருக்கிற இந்த குகைக்குள்ள இந்த சுவர் ஓவியம், கல் ஓவியம், மெகாலித்திக் ஏஜ், குறைந்தது 3000 முதல் 4000 ஆண்டுகள் பழமையான இந்த ஓவியம். அதுல பார்த்தீங்கன்னா அந்த ஓவியத்துல யானை இருக்கும், தேர் இருக்கும், சேரியட். 4000 வருடம் பழமையானதுன்னு archaeology survey of India, ASI, archaeology survey of Tamil Nadu, தொல்லியல் துறை உறுதிப்படுத்தப்பட்ட இடம் இது. எவ்வளவு மகத்தான விஷயம், 4000 ஆண்டுகள். அப்போ உலகத்தில் வேற ஏதாவது இடத்துல இந்த நிலப்பரப்பு, இந்த பதிமலையோ, இந்த 4000 ஆண்டு பழமையான இந்த குகையோ, இந்த குகையோவியமோ இருந்தா நம்ம ரொம்ப ஆச்சரியமா பேசுவோம், அங்கெல்லாம் அப்படின்ட்டு இருப்போம். இங்கேயே இருக்கு. அப்ப இந்த இடத்த நம்ம பாதுகாக்கிறோமா இல்லையோ, அது இருக்கிற மாதிரியாவது வச்சுக்கணும் இல்லைங்களா? இல்ல, அதோட அருமை நமக்கு தெரியல. கோயம்புத்தூர் மாவட்ட கலெக்டர் இங்க வந்து இதை உறுதிப்படுத்தினார். ஆர்கியாலஜி சர்வே இங்க வந்து அதை உறுதிப்படுத்திச்சு. மிக பெருமையான ஒரு தருணமா இருந்தது அது. எல்லா செய்தித்தாள்களையும் மிகப்பெரிய செய்தி இருந்தது. ஆனா அதற்கு பிறகு அது மிக சிறப்பாக பராமரிக்கப்படவில்லை என்கிற ஒரு வேதனையான உண்மை இருக்கு. சயின்ஸை மிஞ்சக்கூடிய வரலாறுகள் இப்பவும் நம்முடைய கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த பதிமலையில் இருக்கு. கோயம்புத்தூர்ல இருந்து தென்மேற்கு திசை பயணிச்சீங்கன்னா பழைய கொச்சி சாலை, அதாவது ராஜகேசரி பெருவழி என்ற வரலாற்று சிறப்புமிக்க இந்த பாதை, சோழன் சேர நாட்டின் வழியாக அரபிக்கடலிலிருந்து உலகம் முழுவதும் உள்ள நாடுகளுக்கு வியாபாரம் செய்வதற்காக முத்து பவளம் கொண்டு சென்ற இந்த ராஜகேசரி பெருவழி இந்த வரலாற்று சிறப்புமிக்க பதிமலையின் அருகே செல்லுது. பதிமலையில ஓய்வெடுத்தாங்க இந்த வியாபாரிகளும் படை வீரர்களும். இந்த பதிமலை வழியா போற இந்த ராஜகேசரி பெருவழியில செக் போஸ்டுகள் இருந்தது, சோதனை சாவடிகள். காரணம், முத்து பவளம் கொண்டு போற இந்த வீரர்களுக்கு கள்வர்களால் பாதிப்பு வரலாம். இதெல்லாம் வரலாறுங்க. எல்லா பக்கமும் கல்வெட்டு இருக்கு. எல்லாமே சங்க இலக்கியத்திலிருந்து இப்ப இருக்கிற வரைக்கும் பாதுகாக்கப்பட்ட வரலாற்று உண்மைகள். அது நீங்க இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிமலையை பார்த்தாலே நம்மால உணர முடியும். அந்த பதிமலையும் பதிமலையில ஏறும்போது மேலிருந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பாகமே பாலக்காட்டு கணவாயோட முழு வீச்சில் மொத்தமும் தெரியும். அதாவது பாலக்காடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், இந்த ரெண்டு மாவட்டத்தோட நிலப்பரப்பை வெறும் கண்ணிலேயே பார்க்கலாமுங்க. இந்த பதிமலை அவ்வளவு உயரமானது. கொங்கன்படை என்று சொல்லக்கூடிய சிற்றூர் பகவதி அம்மனுடைய இந்த மிகப்பெரிய திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் இப்போதும் சிற்றூர் பகவதி அம்மன் கோவிலில் நடக்குது. இந்த திருவிழாவுக்கு பேர் கொங்கன்படை. இந்த கொங்கன்படைங்கிற இந்த திருவிழா இந்த பதிமலையோடு மிகவும் தொடர்புடையது. கோயம்புத்தூர் மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்டில் இருக்கிற அதிகாரபூர்வமான பதிவேடுகளில் வாழ்வீச்சு வழிபாடுங்கிற என்ற பெயரில் இந்த சிற்றூர் பகவதி அம்மனுடைய கொங்கன்படை யுத்தமும் இந்த பதிமலையின் பங்களிப்பும் இந்த நிலப்பரப்புகள் எல்லாமே வரலாற்று அறிவியல் தெய்வீகமான ஒரு பின்னி பிணைந்த ஒரு விஷயமா நம்ம முன்னாடி உணர்வு பூர்வமா இருக்குதுங்க.